அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. செப்பரேட் ஹவுஸ் தான். நார்த் ஃபேஸிங்கில் தான் இப்போ நம்ம பார்க்குற வீடு வருது. வாடகை 15,000, அட்வான்ஸு 1.5 லட்சம் சொல்கிறாங்க. கொஞ்சம் நெகோஷியேட் பண்ணி பேசிக்கலாம். நல்ல குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் இப்போ நம்ம பார்க்குற வீடு வருது. நல்ல சேஃப்டியான ஏரியா தான். Tharangambadi road, Asha school, target school எல்லாமே பக்கத்துலேயே தான் இருக்குது. பஸ் ஸ்டாப்பும் பக்கத்துலேயே இருக்குது. கலெக்டர் ஆஃபீஸ்லாம் பக்கத்துலேயே தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு அமைந்துள்ளது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நல்ல ஓரளவு ஸ்பேசியஸான கார் பார்க்கிங்கு. அடுத்து வரண்டா. அடுத்து இது நார்மல் சைஸில் ஒரு ஹாலு. 3 BHK house தான். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஃபஸ்ட்டு இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமில் திங்ஸ் இருக்கிறனால லாக்கில் இருக்குது. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. இது நல்ல ஒரு மாஸ்டர் பெட்ரூமாகவே இருக்குது. வுட் ஒர்க்லாம் லாஃப்ட்டில் செஞ்சுருக்காங்க. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட்டு கப்போர்டு வசதியெலாம் இந்த பெட்ரூமில் இருக்குது. அடுத்து இது அட்டாச்சு டாய்லெட்டு, வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டாக லோ சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வீடை இப்போ புதுசாக ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. வீடு ஓரளவு லக்ஸரியஸாகவே இருக்குது. அதர் டிஸ்ட்ரிக்டில் உள்ளவங்க அவங்களோட இடத்தெல்லாம் விளம்பரம் பண்ணி கொடுக்கணுன்னா அதுவும் நம்ம செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஹால்லேயே திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு கபோர்டு வசதி இருக்குது. அடுத்து இது அக்னி மூலையில் கிச்சனு. கிச்சன்லேயும் திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு கபோர்டு வசதியெலாம் இருக்குது. நிறையா பேர் கார் பார்க்கிங்கோட வீடு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்குலாம் இப்போ நான் பார்க்குற வீடு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்கும். இது கிழக்க பார்த்து வுட்டு ஒர்க்கில் செஞ்சுருக்காங்க. பூஜை ரூமு கிழக்க பார்த்து அமைந்துள்ளது. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. மொத்தம் 3 பெட்ரூம் இருக்குது. ஒரு பெட்ரூமில் அட்டாச்சு டாய்லெட்டு, பாக்கி 2 ரூமில் நார்மலாக தான் இருக்குது. அட்டாச்சு டாய்லெட்லாம் இல்லை. காமனாகவும் பின்னாடி பாத்ரூமும் டாய்லெட்டும் செப்பரேட்டாக இருக்குது. வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டாக இருக்குது. இது பாத்ரூமு. மேலே திங்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட் வசதி இருக்குது. இது வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட்டு. வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கும் பக்கத்துலேயே ப்ரொவிஷன்லாம் இருக்குது. இது கொல்லை பக்கம், கொல்லை பக்கம் வசதியும் இருக்குது. வீடு நல்லா காற்றோட்ட வசதியோடய அமைந்துள்ளது. வடக்க பார்த்தும் இருக்குது. பஸ் ஸ்டாப்லாம் பக்கத்துலேயே இருக்குது. சேஃப்டியான ஏரியா தான். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். அதேமாரி லோ பட்ஜெட் லேண்டு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெலாம் பிளாட் வேணும்னாலும் நிலத்துக்குடியில் இருக்குது. தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.